Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான புதிய ஆண்டுக்கான ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசினரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு புத்தாண்டு பலன்கள் ஆண்டு முழுக்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சிம்பிளாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. சிம்ம ராசிக்காரங்க மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் நட்சத்திரக்காரர்கள் அத்தனை பேருக்குமே இந்த ஆண்டு பலன் கரெக்டாக நான் சொல்கிறது பொருந்தும். அதனால் சிம்ம ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சிம்மராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் ராசியுடைய பெயருக்கேற்ப சிங்கத்திற்கே உரிதான கம்பீரமான தோற்றம் உங்களுக்கு அமைந்திருக்கும். ஸோ எந்த மாதிரி கம்பீரமான தோற்றம் அமைந்திருக்குமோ அதற்கேற்ப எதிர்ப்புகள் இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் தாங்கிக் கொண்டு செயல்படக்கூடிய மன உறுதி உங்களிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதிய ஆண்டில் நிறைய இருக்கும். அதே சமயம் உங்களிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலையை வந்து செய்யணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அந்த வேலையை செய்யாமல் இருக்க மாட்டீங்க. என்ன கஷ்டம் என்ன நஷ்டம் வந்தாலும் மன உறுதியோடு நீங்கள் செய்திடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன இன்னல்கள் எதுவாக வந்தாலும் தாங்கி கொண்டு செயல்படக்கூடிய மன உறுதி உங்களிடம் அமைந்திருக்கும். அதே வேளையில் அண்டியவர்களை ஆதரித்து அன்பு காட்டக்கூடிய இரக்க குணத்திலையும் உங்களை மிஞ்ச ஆள் இல்லாமல் இருப்பீங்க. இதெல்லாம் புதிய ஆண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்று கூட சொல்லலாம். அதே போல் வம்பு சண்டைக்கு போக மாட்டீங்க. ஆனால் வந்த சண்டையை எழுதலை விட மாட்டீங்க. எதிரிகளை கூட ஊடுருவி கண்டறிந்து தாக்கப்படி நடந்து கொள்ளக்கூடிய பண்பு அறிவாற்றல் உங்ககிட்ட நிறைய இருக்குது. அதே போல் நீங்கள் செயலாற்றக்கூடிய செயல்களில் கூட திறமையை வந்து கையாள்வதிலையும் உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. நீங்கள் உங்களிடம் இயல்பாகவே பிடிவாத குணம் மட்டும் இருக்கும். அதை ஓரளவு மாற்றி கொண்டாலே உங்களுக்கு எதிரிகளே புதிய ஆண்டில் இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்வுக்கு புதிய ஆண்டில் நிறைய மாற்றங்களை செய்து கொள்ளுங்க. உடல் நலத்திற்கும் சரி மிகப்பெரிய பாதுகாப்பு கவசம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதிய ஆண்டில் இருக்குது. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நடப்பு வருடம் உங்களுக்கு ஒரு சில உடல் ரீதியாக பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே புதிய வருடம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போவோம். உங்களுக்கு நடைபெற இருக்கக்கூடிய புதிய ஆண்டில் கிரக மாற்றங்கள் நிறைய பலன்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு உங்களுக்கு புதுமையான ஆண்டாக அமையுது. அதே போல் புதிய ஆண்டில் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது நிறைய உங்கள் ராசிக்கு மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொங்கும். அதே சமயம் பணம் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து கொண்டிருக்கும். உங்களுடைய முயற்சிகள் நீங்கள் செம்மப்படுத்தி காரியங்களை செய்தீங்கன்னாவே எல்லா காரியங்களையும் வெற்றி பெற முடியும் குடும்ப ரீதியாக. அதே போல் புதிய சேமிப்பு திட்டங்கள் தீட்டுறதா இருந்தீங்கன்னா நீங்கள் புதிய ஆண்டில் ஈடுபடலாம். அப்படி ஈடுபடும் போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே வந்து உங்களால் ஈக்குவல் பண்ண முடியும். சிலர் நீங்கள் புதிய வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரியான கனவு கூட உங்களுக்கு புதிய ஆண்டில் நிறைவேறுவதற்கு அதிக சான்ஸ் இருக்குது. உங்களுடைய அசாத்திய துணிச்சலால் செய்யக்கூடிய சாதனைகள் வந்து நடையில்லாமல் நடைபெறும். அதாவது எந்த ஒரு தடை வந்தாலும் அந்த தடையை தகர்த்தெறிகிற அளவுக்கு அசாத்தியமான துணிச்சல் உங்களுக்கு நிறைய கை கொடுக்கும். மறக்க முடியாத விதத்தில் அரசு வழியில் சில சலுகைகள் கிடைக்கும். முக்கியமாக சொல்லணும்னா நீங்கள் பேசும்போது உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு நிறைய இடங்களில் உண்டாகும். அதனால் வாய்ப்பு பயன்படுத்த கிடைக்கும் போதே அந்த வாய்ப்பை முழுசாக பயன்படுத்தி கொள்ளுங்க. புதிய ஆண்டில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது கண்டிப்பாக உங்களால் முடியும். மேலும் உங்களிடம் மற்றவர்கள் சொன்ன ரகசியங்களையும் காப்பாற்றுவதற்கு முயற்சி பண்ணும். ஏன்னா உங்களை நம்பி ஒருத்தர் ரகசியம் சொல்லும்போது அந்த ரகசியம் ரகசியமாக இருக்கிற மாதிரி பாதுகாக்கணும். இல்லைனா அது உங்களுக்கு பேராபத்தை கொடுக்கும். நண்பர்களுடைய நன்மதிப்பு நிறைய விஷயங்கள் நீங்கள் பெறுவீங்க. அதே நேரம் புதிய அந்த காலகட்டத்தில் உங்களிடம் பணம் பெற்றவர்கள் நன்றி பாராட்டுவது குறைவாக இருக்கும். அதனால் பண விஷயத்தில் மட்டும் யாரையும் நம்ப வேண்டாம். உடல் உபதைகள் அலட்சியப்படுத்தினால் பெரிய மருத்துவ செலவுகள் செய்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அதனால் உடல் உபதைகளை அலட்சியப்படுத்தாமல் டக்குன்னு என்னங்கிறத அப்பப்போ பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ எதாக இருந்தாலும் அதை டாக்டர் பார்த்து கிளியர் பண்ணி சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் பிரச்சனை இல்லை. இல்லைனா மருத்துவ செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டும் உங்கள் ராசிக்கு மருத்துவ செலவு உண்டாகியிருக்கும். திரும்ப புதிய ஆண்டில் அதே தவறை வந்து பண்ணிடாதீங்க. ஸோ குடும்ப ரீதியாக பார்க்கும்போது இந்த மாதிரியான பயங்கரமான மாற்றங்கள் உங்களுக்கு உண்டுங்க. அதே போல் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவோடு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்ற நற்பலன்கள் எளிதில் பெற்று மகிழ முடியும். மனநிறைவு பெறக்கூடிய வகையில் மறைமுக வருமானங்கள் நிறைய உங்களுக்கு உத்தியோகத்தில் பெருகும். சிலர் நீங்கள் விருப்பப்படும்படிய அளவுக்கு ஓய்வின் மூலம் உத்தியோகத்தில் விலகி இருந்துக்கிறது நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மாதிரியாக கூட விலகி இருக்கலாம். அதே போல் தொழிலிலோ வியாபாரத்திலோ புதுசாக நீங்கள் ஈடுபடணும்னு நினச்சிங்கன்னா அந்த முனைப்போடு நீங்கள் ஈடுபடும் போது அந்த முனைப்பு உங்களுக்கு கைகூடும். குடும்பத்தில் கூட உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நிம்மதியான சூழ்நிலை நிலவி வரும். வேலை நிமித்தமாக மட்டும் அப்போது வெளியூர் பயணங்கள் புதிய ஆண்டில் ஏற்படக்கூடும். தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுபவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு போன்ற சலுகைகள்லாம் பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க.
சிலர் வேலையில் இருந்து கொண்டே தொழில் ஒன்றை தொடங்கி உபரி வருமானத்திற்கு வகை செய்து கொள்வதற்கு கூட புதிய ஆண்டில் உங்கள் ராசிக்கு முயற்சி பண்ணலாம். அப்படி முயற்சி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு தடையில்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்ஸஸ் ஆகும். அதே போல் சொந்த வீடு இல்லாமல் இதுவரை இருந்த சிலர் சொந்த வீடு, அரசு குடியிருப்பு போன்ற ஏதேனும் வசதிகள் பெறுவதற்கு கொஞ்சம் வேலை வைத்து லோன் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கையோட புதிய ஆண்டில் உங்கள் வேலை வைத்து லோன் வாங்கலாம். தடையில்லாமல் லோனும் கிடைக்கும். லோனை கட்டுவதற்கு உகந்த மாதிரி வேலையிலையும் எந்த பாதிப்பும் வராது. ஸோ அதனால் சிம்மராசிக்காரங்க புதிய ஆண்டில் வேலை வைத்து லோன் வாங்கி வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக முயற்சி பண்ணலாம். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு உங்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு தொடர்ந்து புதிய ஆண்டில் நல்ல முறையில் இருந்து வரும். அதனால் நீங்கள் தரமான பொருட்களை விநியோகம் செய்து அதன் மூலம் நிறைய லாபங்களை வந்து பார்க்கலாம். தரமான பொருட்களை விநியோகம் செய்து வருவதன் காரணமாக புதிய வாடிக்கையாளர் கூட உங்களை நாடி வருவாங்க. அதனால் தரமான பொருளை கொடுக்கறதுக்கு வியாபாரிகள் நீங்கள் தயங்காதீங்க. நீங்கள் வியாபார ஸ்தலத்தை விரிவுபடுத்துறது, வேறு புதிய இடத்திற்கு இடமாற்றம் செய்கிறது, இல்லை கிளைகளை புதுசாக திறக்கிறது, இந்த மாதிரி புது முயற்சி எது வேணாலும் நீங்கள் உங்கள் ராசிக்கு செய்து கொள்ளலாம். வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு விநியோகம் செய்யக்கூடிய அந்த ஒரு இதை வந்து நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய நஷ்டம் எதுவுமே இல்லாமல் ஜெயிச்சிடலாம். முழுமையான நிறைவு மட்டும் கிடைக்கிற மாதிரி வியாபாரம் செய்கிறவங்க நீங்கள் திருப்திகரமாக நீங்கள் பண்ணிங்கன்னா ஆதாயம் உங்களுக்கு கிடைத்து வருவதில் தடை எதுவும் புதிய ஆண்டில் இருக்காது. கணிசமான லாபமும் அதிக கையிருப்பும் இருப்பதன் மூலம் உங்கள் மனைவியுடைய பெயரில் சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு கூட வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் உங்களுக்கு பலருக்கும் வந்து உண்டு. ஸோ வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தரத்தை மட்டும் குறைக்கக்கூடாது. அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட புதிய ஆண்டில் வாய்ப்புகள் தேடி நீங்கள் பலரை சந்திக்க சென்ற நிலை மாறி வாய்ப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை முன்னணி நிறுவனங்கள்லாம் உங்களை தானே தேடி வந்து வாய்ப்பு கொடுக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் திறமைகள் முழுவதையும் வெளிப்படுத்தி ரசிகர்களுடைய அபிமானத்தையும் ஆதரவையும் பெருவாரியாக பெறுவதற்கு புதிய ஆண்டு ஒரு நல்ல சான்ஸு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் பெருமையும் புகழும் நாடெங்கும் நன்கு பரவும். அதுக்கெல்லாம் புதிய ஆண்டில் வரக்கூடிய வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் அந்தஸ்து வந்து உயர்த்தி கொள்வதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இதுவரை பகமை காட்டி வந்த சில கலைஞர்கள் கூட உங்களை தேடி வருவாங்க. நீண்ட தூர வெளிநாடு பயணங்கள் செல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் புதிய ஆண்டு கலைத்துறையில் இருக்கிறவங்க எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ண வேண்டாம். அதே போல் சிம்மராசிக்காரங்க மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு கல்வியில் அதிக மதிப்பெண்கள் பெற்று ஆசிரியர்களுடைய பாராட்டுக்கள், பெறுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதே போல் கல்வி சலுகைகள் பெறக்கூடிய வாய்ப்பு புதிய ஆண்டில் உண்டு. விளையாட்டு போட்டிகள் போன்றவற்றில் பரிசுகளை பெற்று நீங்கள் மகிழலாம். அதனால் விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளலாம். அயல்நாட்டு பயண வாய்ப்புகளும் உயர் படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய கனவும் உங்களுக்கு நனவாகும். படிப்பு முடிவதற்கு முன்னரே சிலருக்கு வேலை வாய்ப்பு கூட முன் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு புதிய ஆண்டு புதுமையான மாற்றங்கள் உங்களுக்கு லைஃப்பில் கொண்டு வரப்போகுது கல்வி ரீதியாகவும். அதே போல் பெண்களாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உறவினர் வருகை எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் வந்து அமையுமா. சிலர் நீங்கள் உங்களில் பலருக்கும் மனப்போல மாங்கல்யம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பிறந்த வீட்டு வகையில் உங்கள் கணவருக்கு பெரிதும் துணையாக வந்து அமௌண்ட்லாம் கிடைக்கும். ஸோ இது சிம்மராசிக்கார பெண்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லப்பட்ட விஷயம். அவ்வளோதாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு இந்த மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் என்று இந்த பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டது தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை சிம்ம ராசிக்காரங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப புதிய ஆண்டில் பிளான் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வந்து சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.